இந்தியா மீது அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பு எதிரொலி, பெப்சி, கொக்கோ கோலா, கேஎஃப்சியை புறக்கணிக்கும் இந்தியர்கள். அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் பெப்சி, cocacola, McDonald's, கேஎஃப்சி உள்ளிட்ட அமெரிக்க தயாரிப்புகளை இந்தியர்கள் புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாக கூறி இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளது. இது உலக நாடுகளுக்கு வரி விதிக்கும் மிக அதிக பட்ச வரியாகும். இதனால் இந்திய பொருட்கள் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்தியர்கள் மத்தியில் அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக பெப்சி, cocacola, Subway, McDonald's, கேஎஃப்சி உள்ளிட்ட அமெரிக்க தயாரிப்புகளை இந்தியர்கள் புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து யோகா குரு பாபா ராம்தேவ் கூறும்போது, பெப்சி, cocacola, Subway, கேஎஃப்சி, McDonald's உள்ளிட்ட கடைகள் பக்கம் ஒரு இந்தியர் கூட செல்லக்கூடாது. இந்த பிராண்டுகளை பெருமளவில் புறக்கணிக்க வேண்டும். அப்படி நடந்தால்தான் அமெரிக்கா மிகப்பெரிய இழப்பை சந்திக்கும் என்று கூறியுள்ளார். இதனிடையே உலகின் மூணாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்க வேண்டுமென்றால் உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்க வேண்டும் என இந்தியர்களை பிரதமர் நரேந்திர modi வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவில் அதிக வரி காரணமாக பிரான்ஸ், இங்கிலாந்து, கனடா உள்ளிட்ட நாடுகளும் அமெரிக்க பொருட்களை ஏற்கனவே புறக்கணிக்க தொடங்கிவிட்டன. இந்த சூழ்நிலையில் நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட இந்தியாவும் புறக்கணிக்கும் போது அமெரிக்க நிறுவனங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்திக்கும். மெக்டொனால்ட்ஸ் உணவகங்கள் மேற்கு மற்றும் தென்னிந்தியாவில் நடத்தும் வெஸ்ட் லைஃப் ஃபுட் வேர்ல்டு இந்த நிதியாண்டில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு கோடி வருவாய் ஈட்டியுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட ஐந்து சதவீதம் அதிகமாகும். அதேபோல பெப்சிகோ நிறுவனம் எட்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. இந்த நிறுவனம் கடந்த மூன்று ஆண்டுகளில் இந்தியாவில் மூவாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.